இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் மட்டன் குழம்பு மீதம் இருந்தது. எப்போவுமே மீன் குழம்பு மாதிரியே மட்டன் குழம்புமே வந்து அந்த நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டா தான் நல்லா சுவையாக இருக்குது. அதுவும் மண் சட்டியில் செஞ்சதுனால வந்து பசங்களுக்கு எப்போவுமே அந்த தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. மாவு அரைச்சி வைக்கல, அதனால கோதுமை மாவு கலக்கி வச்சுட்டு போய் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சி வந்து நல்லா மல்லி காப்பி ஒரு டம்ளர் சுருக்குன்னு போட்டு குடிச்சிட்டாங்க. மற்ற வேலையை செய்வேன். காலையில் டின்னர் வந்து சுட சுட கோதுமை தோசைங்க. அதுக்கு மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. அந்த கோதுமை மாவு இரவே நம்ம கலக்கி வைக்கங்காட்டி நல்லா புளிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சுட்டங்காட்டி அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. மட்டன் குழம்புக்கும் கோதுமை தோசைக்கு அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருந்ததுங்க. லஞ்சுக்கு வந்து கொத்தவரங்காய் பிரியாணி செஞ்சுருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.